அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச விண்வெளி மருத்துவம், வெங்கடேச மின்சாரம், வெங்கடேச குவாண்டம் கெமிஸ்ட்ரி, வெங்கடேச குவாண்டம் பிசிக்ஸ், வெங்கடேச குவாண்டம் பயாலஜி, இதெல்லாம் நான் பேசிட்டு வர்றேன். இப்போ சமீபத்தில் கூட விண்வெளிக்கு போகிறதுக்கு 4 பேர்த்த முயற்சி பண்ணுறாங்க இஸ்ரோவின் சார்பாக நிலாவுக்கு. அங்கே நிரந்தரமாக தங்க முடியுமான முடியாது. ஆனால் நிரந்தரமாக தங்குவதற்கு மனிதனை ரோபோட்டாக மாற்ற வேண்டும். அதுக்கு பரிணாம வளர்ச்சியை பற்றி தெரிஞ்சிருக்கணும். பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே உணவு தேவையில்லை, புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் நம்ம உணவு தான் மனிதனுக்கு யமனாக மாறுகிறது. ஆக விண்வெளி தொழில்நுட்பத்தை அடிப்படை வைத்துக்கொண்டு நாம் பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் உணவை எப்படி தவிர்ப்பது, உணவை நாம் எதற்காக பயன்படுத்துவது என்பதெல்லாம் புரிந்து கொண்டால் நாம் நிச்சயமாக வெற்றி காண முடியும். இப்பொழுது இந்த புத்தகம் வந்து விண்வெளித்துறைக்கு நான் கொடுத்துருக்குறேன். இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க, படிங்கன்னு சொல்லி பல ஆண்டுகளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் செவ்வாய் நிலாவுக்கு மனிதனை அனுப்புவதற்கு இஸ்ரோ முயற்சி பண்ணுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு முயற்சி பண்ணாங்கன்னா இந்த நிலாவுக்கு போகக்கூடிய 4 பேருமே ரோபோட், ஹியூமன் ரோபோட்டாக மாறிடுவாங்க. ஒன்றா எங்கிட்ட வந்து பயிற்சி எடுக்கலாம், அல்லது இந்த புத்தகத்தை படிச்சுட்டு பயிற்சி எடுக்கலாம். இது பரிணாம அறிவியல். மனிதன் ஏழாம் அறிவை பெற்றவன். அவனுக்கு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி மனிதன் ஆகாயத்தின் வடிவமாக மாறுகின்றான். ஏழாம் அறிவை பயன்படுத்தி அண்ட விடையோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தியை அங்கிருந்து பெற்று வாழ்கிறான். ஹடயோகத்தில் மூச்சு பயிற்சி சொல்கிறாங்க இல்லையா, இந்த மூச்சு பயிற்சி இதில் கிடையாது. மூச்சு பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி சக்தி பெற்று வாழ்வது வரைக்கும் கொண்டு வர வரைக்கும் நம்ம கல்வி முறை அமையுது. ஆக பிறக்கும் பொழுது பிறந்த குழந்தை தாய்ப்பால் மட்டும் குடிக்கிறது. அந்த குழந்தைக்கு அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு அந்த குழந்தை பல்லு முளைத்த பிறகு அந்த குழந்தை வேக வைத்து, நன்கு வேக வைத்து மசித்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள் நன்கு வேகு மசித்து சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்து சிறிதளவு உப்பு காரம் போட்டு அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். பழங்களையும் வளர்க்கலாம், வேவிச்ச காய்கறி கீரைகள் பழங்களையும் வளர்க்கலாம், பழச்சாறுகளையும் ஊற்றி ஊற்றி வளர்க்கலாம். இப்படியே 15 ஆண்டுக்கு பிறகு அந்த குழந்தை வந்து நன்கு சுத்தமாயிரும். அப்போ அந்த அந்த வளர்ப்பருவம் முடிஞ்சதுக்கப்புறம் யோக பருவம், ஏழாம் அறிவு என்கின்ற ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற மனிதன் தோன்றுகிறான். அவன் வந்து சாவதே இல்லை, இனப்பெருக்கம் செய்வான். இதுதான் அடிப்படை. இதைத்தான் வெங்கடேசன் வந்து ஒழுங்குபடுத்தினார்.
இப்போது நான் தொடர்ந்து பேசுகிறதுனால கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது. இந்த உணவில்லாமல் வாழ்வதை பற்றி நான் பேசுகிறதுங்காட்டி அது வந்து கிளிக் ஆனங்காட்டி எல்லா பக்கம் போயிடுச்சு. தொடர்ந்து 10-15 நாட்களாக நான் தொடர்ந்து கடுமையாக பேசிட்டு வரனால தொண்டையெல்லாம் கொஞ்சம் அலர்ச்சி ஏற்பட்டுருச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருக்கேன். அப்போ சரியாயிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த மக்கள் பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதன் எப்படி யோகியாக மாறுகிறான். முதல்ல இந்த பயிற்சிங்கிறது ரொம்ப எளிமையானது, ஒரு ஒன்றுமே இல்லை. இது எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்த மழை நீர் மருந்தாக இருந்தலாம், ஆற்று நீரை சுத்தப்படுத்தி ஆர்வ வாட்டராக மாற்றி அருந்தலாம், அல்ல கிணற்று நீரை ஆர்வ வாட்டராக மாற்றி அருந்தலாம். தூய நீர் தான் நமக்கு தேவை. அந்த தூய நீர் சிறிதளவு வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ள வேண்டும். அதாவது மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது. ஆக அருந்தினால் அற்றி போகாமல் அருந்தோனும் அது உள்ள ரத்தத்தில் செலுத்தாமல் இருக்கணும். ஆனால் அது அற்றி போகாமல் வயிற்றில் சிறிதளவு இருக்க மாதிரி, வயிற்றில் தீராத மாதிரி பார்த்துக்கணும். அப்போ பல் விளக்குனதுக்கப்புறம் காலை எழுந்திரிச்ச அப்புறம் 7 மணிலேருந்து மெல்ல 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 நீரை மருந்தாக அருந்திட்டு வரணும். எப்பயுமே சிறிதளவு நீர் வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ள வேண்டும். 10 மணி வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முதல் நாளே மஞ்சளாக அந்த சிறுநீர் வெளியேறும், கடுமையான வாடையோடு வெளியேறும். அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நாக்கில் வந்து இந்த மஞ்சளாக நடுநாக்கில் மஞ்சளாக வெள்ளையாக கருப்பாக வந்து படிஞ்சிருக்கும், கடுமையான பிணவாடை அடிக்கும். அப்பொழுது பேரிச்சம்பழங்கள் இருக்கு இல்லையா, கொட்டை எடுத்து பேரிச்சம்பழங்கள் ஒரு 4 பேரிச்சம்பழம் வச்சுக்கலாம். வறுத்த வேர்க்கடலை ஒரு 4-5 வச்சு ரெண்டையும் சேர்ந்து மென்று நல்லா மென்று தண்ணி முழுங்கிட்டு தேவையான தூய நீர் அருந்திக்கலாம். அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே நீரை மருந்தாக அருந்திட்டே வரணும். பசி எடுக்கும், இருந்தாலும் நீரை மருந்தாகணும். 12 மணிக்கு பசி எடுக்கும், இருந்தாலும் நீரை மருந்தாகலாம். 1 மணிக்கு மணி பசிக்கும், பசி எடுக்கும் போதெல்லாம் நீரை மருந்தாக அருந்திட்டே வாங்க. அப்போ சிறுநீர் நல்லா பிரிஞ்சு கரைஞ்சி கரைஞ்சி போயிட்டே இருக்கும். முடியாத பொழுது சாதாரண உணவை சிறிதளவு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். எந்த உணவும் கொஞ்சம் கீரை சேர்த்து, கொஞ்சம் காய்கறி சேர்த்து, கொஞ்சம் ஊறுகாய் கீரை வச்சு கொஞ்சம் இவ்வளோ சாப்பிட்டுக்குங்க. அவ்வளோதான், சாதாரண உணவு சாப்பிடலாம். அல்லது என்னென்னா, இதே மாதிரி பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை நல்லா மென்று சாப்பிட்டு முடியும். முடிஞ்சு போச்சா? இப்படியே மாலை வரைக்கும் நீட்டிகிட்டே போங்க. மாலை ஒரு வேளை உங்களுக்கு நேரம் போல் 6 மணி 7 மணியோ அப்படி இல்லை 8 மணியோ கூட இருக்கலாம். அப்போ மருந்தடிக்காத கீரைகள், காய்கறிகள், முருங்கைக்கீரைகள், முருங்கைக்காய்கள், மருந்தடிக்காத காய்கறிகள், பப்பாளி காய், இதெல்லாம் மருந்தடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காய்கறிகளை வேண்டிய அளவுக்கு வேக வைத்து சிறிதளவு உப்பு காரம் போட்டு இதை நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டு, நெய் ஊற்றி தாளிச்சு விட்டு, தேங்காய் ஊற்றி தாளிச்சுட்டு ஒரே ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு மலச்சிக்கல் நீங்குவதற்கு நீங்கள் விட்டுட்டு வரலாம். அல்லது அவுள் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த சன்ன அவுள் இருக்குல்ல, அதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். வேக வைத்த காய்கறிகள் தான் நமக்கு தேவை. அது அன்னப்பாதை தூய்மை செய்யணும். இப்படியே தூய்மை செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தோம்னா மெல்ல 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 படிப்படியாக படிப்படியாக உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு பக்கம் நடுநிலை உடலாக வஜ்ர உடலாக மாறிடுது, என்ற மாதிரி உடலாக மாறிடுது.
அந்தந்த உடல் எடைக்கு தகுந்த மாதிரி இளைத்து வந்து நிற்கும். என்ற உடல் வந்து 80 கிலோ, 60, 57 கிலோ, 88 கிலோ. வெங்கடேசன் ஆசிரியருடைய நூல் உடம்பு வந்து 97 கிலோன்றிருந்து 63 கிலோக்கு மாறிச்சு. ஆக அவர் உடலுக்கு தகுந்த மாதிரி மாறுமே தவிர வேறு எதுவும் மாறாது. அப்போ அந்த நிலைத்த உடல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்போ எடை குறையவே குறையாது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாள் இரண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீர் பயிற்சி செஞ்சு பார்க்கணும். அப்பவும் எடை குறையலையா, நீரை அருந்தி கொஞ்சம் கொஞ்சம் நீரை அருந்தி இருந்து பார்க்கணும் ஒரு நாள். அப்பவும் எடை குறையலையா, காற்றில் ஒரு நாள் இருந்து பார்க்கணும். வேறு எதுவுமே இருந்தாமல் காற்றில் அப்பவும் எடை குறையலைன்னா அப்படியே தொடர்ந்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். எப்பாவது ஒரு நாள் கடுமையான வேலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ மட்டும் பழங்களை சாப்பிட்டு கடுமையான மம்டி வேலை, சமட்டி வேலை, குடி வெட்டுற வேலை, மரம் வெட்டுற வேலை, டிராக்டர் ஓட்டுற வேலை, உழவு வெட்டுற வேலை, இப்படி கடுமையான உழைப்பு, ஹார்ட் எக்ஸசைஸ் வரும். அப்போ மட்டும் நீங்கள் ஸ்டீராய்டு மாதிரி போதைப் பொருள் மாதிரி எடுத்துக்கொண்டு வேலை செய்யலாம். ஒரு நாளும் விலக்கப்பட்ட உணவான அசைவ உணவு சாப்பிடாதீங்க. அது சாப்பிட்டோம்னா உடம்பை சுத்தப்படுத்த முடியாது, ரொம்ப கடினம். அது மாதக்கணக்கில் ஆகும். சைவ உணவு சாப்பிட்டோம்னா 10 நாள் சுத்தம் பண்ணலாம். பழங்கள் சுத்தம் பண்ணால் 2 நாள் சுத்தப்படுத்திடலாம். மீண்டும் உடல் நடுநிலைக்கு வந்துடும். சரி, இதை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் பரிபூர்ண யோக நிலை. அப்போ உணவு தவிர்த்துட்டு எந்த அளவுக்கு நீரை அருந்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டாகும். புரியுதா? அப்போ நோயே இல்லைன்னா மரணமே இல்லைன்னு அர்த்தம். இது பரிணாமத்தில் இருக்கிற இயற்கை முறை. இது கெடுக்காமல் இருந்தால் போதுமானது. பரிணாம சித்தாந்தம், டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். பரிணாம சித்தாந்தத்தின் என்ன சொல்கிறாங்கன்னா, Darwin theory of evolution, Darwin theory of evolution.